இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
உங்கள் மீது விதிக்கப்பட்டுள்ளது. உங்களில் ஒருவருக்கு மரணம் நெருங்கும் போது அவர் ஏதேனும் செல்வத்தை விட்டு செல்வாரானால் தம் பெற்றோருக்கும் நெருங்கிய உறவினர்களுக்கும் முறைப்படி அவர் வசியத்து செய்தல் வேண்டும். இரையச்சமுடையோர் மீது இது கடமையாகும். யாரேனும் இந்த வசியத்தை கேட்டு பின்னர் அதை மாற்றிவிட்டால் அதன் பாவம் அவ்வாறு மாற்றியவர்களைத்தான் சாரும். நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் செவியுறுபவனாகவும் அறிவோனாகவும் இருக்கிறான். இப்ப இதுல அல்லாஹ் என்ன சொல்றான், அடுத்த ஒவ்வொரு சப்ஜெக்டா அல்லாஹ் கிளியர் பண்ணிட்டு வரான். புரியுதா? இது ஏன் டாபிக் மாறி மாறி போகுது அப்படின்னா, உம்மத்துக்கு அல்லாஹ் ட்ரைனிங் கொடுக்குறான். புரியுதா? ஒரு மளிகை கடை லிஸ்ட் நீ போற, மளிகை கடை லிஸ்ட் போனீங்கன்னா அதுல உனக்கு என்னென்ன மளிகை தேவையோ அதெல்லாம் லிஸ்ட்ல இருக்கும். ஒன்னே தான் எழுதிட்டு இருப்பான். தக்காளி ரெண்டு கிலோ, தக்காளி ரெண்டு கிலோ, தக்காளி ரெண்டு கிலோ, தக்காளி இப்படியே எழுதி கொடுப்பான். அந்த லிஸ்ட்ல எல்லாமே இருக்கும். இப்ப அது மாதிரி மனிதர்கள் வாழ்வதற்கு இது எல்லாமே தேவைங்கும் போது ஒவ்வொன்னா விளக்கிட்டு வரான். கொலை நடந்துச்சுன்னா இப்படி நடந்துக்குங்க, யாராவது அப்படியே செத்தாங்கன்னா, நார்மல் டெத் வந்துச்சுன்னா சொத்து சொத்து இருக்குல்ல, அப்ப அது கேள்வி வரும்ல, சொத்து என்ன பண்றது? செத்துட்டாரு ஒருத்தர், ஒண்ணுமில்ல வயசாச்சு செத்துட்டாரு, இப்ப அவருக்கு இவ்வளவு சொத்து இருக்கு, இங்க என்ன நடக்கும்? அவன் அவன் அருவாள் எடுத்துக்குவான், இது என்னது, இந்த வீடு என்னது, இந்த தோட்டம் என்னது அப்படின்னு அடிச்சு கூடாது இல்ல. அல்லாவுடைய கவலை என்ன, மனுஷன் எதுலையுமே அடிச்சு கூடாது, நிம்மதியா இருக்கணும்னு. அதுக்கு அல்லாஹ் என்ன பண்றான், அல்லாவே இன்டர்ஃபேர் கொடுக்குறான். இப்ப இது வந்து ஆரம்பத்துல, இது மக்காவிலே ஆரம்பத்திலே இருந்த இது சட்டம். இப்ப இன்னும் வந்து மதீனா இன்னும் வந்து என்னது கவர்மெண்ட் வந்து இன்னும் ஃபார்ம் பண்ணி இன்னும் வந்து ஃபைன் டியூன் எல்லாம் பண்ணல. சொத்துரிமை பத்தி இன்னும் நாலாவது அத்தியாயத்துல எல்லாம் டீட்டெயிலா சொல்லுவோம். எந்தெந்த வாரிசுக்கு எவ்வளோ, ஆணுக்கு எவ்வளோ, பெண்ணுக்கு எவ்வளோ, அண்ணனுக்கு எவ்வளோ, தம்பி தம்பிக்கு எவ்வளோ, தங்கச்சிக்கு எவ்வளோ, அம்மாவுக்கு எவ்வளோ, அப்பாவுக்கு எவ்வளோ, தாத்தாவுக்கு எவ்வளோ, எல்லாத்துக்குமே என்ன வந்துடும் குரான்ல வரும். அது வராது டெம்பரரியா இருக்கும்போது அல்லாஹ் என்ன சொல்றான், முதல்ல பெற்றோருக்கும் நெருங்கிய உறவினர்களுக்கும் முறைப்படி அவர் வசியத்து செய்தல் வேண்டும். அல்லாஹ் சொல்றான், பெற்றோருக்கு நெருங்கிய உறவினர்களுக்கு, அம்மா அப்பாவுக்கு எவ்வளோ, நெருங்கிய உறவினர் மனைவிக்கு எவ்வளோ, பையனுக்கு எவ்வளோ, பொண்ணுக்கு எவ்வளோ, இதெல்லாம் நீங்களே சாவறதுக்கு முன்னாடி சொல்லிருங்க. நீங்க சொல்லிட்டீங்கன்னா அடிச்சுக்க மாட்டாங்க, அவங்களே பிரிச்சாங்கன்னா அடிச்சுக்குவாங்க. அதனால சாகும் போது கரெக்டா நீங்க சொல்லிட்டு போயிருங்கன்னா. இது அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்லிட்டான். அல்லாஹ் சொன்னதுக்கு அப்புறம் இப்படி நாம சொல்ல வேண்டிய தேவை இல்ல, சொன்னாலும் செல்லாத, அல்லாஹ்வுடைய வாக்கு தான் ஃபைனல். புரியுதா? இதுல வந்து ஆனா ஒரு விஷயம் இருக்கு, இந்த வசியத்து ஒரு போர்ஷன் இன்னும் ஆன்ல தான் இருக்கு.
இப்ப அந்த ஃபேமிலி இல்லாதவன் இருப்பான், தம்பி வேற யாராவது நம்ம சொந்தக்காரத்துல யாராவது ஒரு ஃபேமிலி அனாதையா இருக்கும், அந்த குழந்தைகள் வந்து நம்ம பராமரிப்புல இருப்பாங்க. இப்ப நாம இருக்கிற வரைக்கும் அந்த குழந்தைக்கு கரெக்டா பார்த்துட்டு இருப்போம். இப்ப நம்ம செத்துட்டா நம்ம பையன் பார்ப்பானா அந்த குழந்தைக்கு? பார்க்க மாட்டான். குரான்ல வசியத்து. ஆனா எல்லா வீட்லயும் இந்த சுச்சுவேஷன் வருமா? ரேர் கேஸ்ல தான், ஏதோ ஒரு வீட்டுல தான் இப்படி வரும். அப்ப ஏதோ ஒரு கேஸ்ல வர்றதை எடுத்து வச்சோம்னா அப்புறம் பர்மனண்டா எல்லாருக்குமே அந்த வீட்டுல அந்த குழந்தைங்களுக்கு போகும். அப்ப அதனால என்ன பண்ணிட்டான், அல்லாஹ் அதை ஆப்ஷன்ல வச்சிட்டான். வசியத்துங்கிற ஒரு போர்ஷன் ஓப்பன்ல இருக்கு. வசியத்துனா என்ன? கடைசியா சொல்றது, சாவும் போது சொல்லிட்டு சாவுறது. வசியத்துனா என்ன புரியுதா? சாவும் போது சொல்லிட்டு சாவுறது, இதுதான் வசியத்து. இப்ப இந்த வசியத்துடைய, இப்போ என்கிட்ட ஒரு நூறு ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோ. இப்ப நான் இன்னைக்கு சாகும் போது நாமளும் நானும் என்ன பண்ண முடியும்? சொல்லிட்டு சாகலாம். இவ்வளவு காசு எடுத்து இது இதுக்கு பண்ணுங்கன்ட்டு எவ்வளவு சொல்லலாம்? முப்பத்தி மூணு பர்சன்ட், முப்பத்தி மூணு ரூபாய்க்கு மேல சொல்லக்கூடாது. அறுபத்தி ஆறு ரூபாய் அல்லாஹ் சொல்ற சட்டப்படி பிரிச்சுக்கோன்னு சொல்லி நான் விட்டுறணும். மீதி முப்பத்தி மூணு பர்சன்ட் இருக்குல்ல, அந்த முப்பத்தி மூணு பர்சன்ட்ல வந்து நானா அல்லாஹ் சொல்லாத ஆட்களுக்கு கொடுக்கணும். அல்லாஹ் சொல்லாத லிஸ்ட்ல சில பேர் இருப்பான், இருபத்தஞ்சு வருஷமா நம்மகிட்ட வேலை செஞ்சிருப்பான். அவன் பொண்ணு கல்யாணத்துக்கு நம்ம பண்ணலான்னு மைண்ட்ல வச்சிருப்பான், செத்துருவான். அப்ப பையன் வந்தா என்ன பண்ணுவான்? சம்பளம் தான் கொடுப்பான். அவன் காலங்காலமா நினைச்சிருப்பான், முதலாளி அவன் முதலாளி நம்மளை எப்படியும் கைவிட மாட்டாரு கைவிட மாட்டாருன்ட்டு. கடைசியா போயிடும். குரான்ல வேலைக்காரனுக்கு இவ்வளவு கொடுக்கணும்னு இருக்குமா? இருக்காது. அப்ப நமக்கு தெரியும். அப்ப நம்ம சாகும்போது என்ன சொல்லணும்? அவனை கூப்பிட்டு, டேய் அவனுக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துட்றான், இவனுக்கு இதை பண்ணிடுறான். அதே மாதிரி நல்ல காரியங்கள், பள்ளிவாசல் இது மாதிரி எல்லாம் பிளான் பண்ணி வச்சிருப்போம். அல்லாஹ்வுடைய தீனுக்குன்ட்டு சில விஷயங்கள் நாம ஐடியா பண்ணி வச்சிருப்போம். அப்ப அது கொடுத்துடணும். அதே மாதிரி கோவம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவான்? பையன் என் பேச்சு கேட்கறது இல்ல, பொண்ணு என் பேச்சு கேட்கறது இல்ல, எல்லா காசு தூக்கி அவனுக்கு கொடு. இப்படி வந்துரும்ல. இப்படி ஆள் இருக்கான். சாவறதுக்கு முன்னாடி பையன் வெளியே விட்டு வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவான், அம்மா பையன் பொண்ணு வெளியே துரத்திடுவான். இதுக்கு என்ன பண்ணுவான்? ஃபுல் காசு எடுத்து பள்ளிவாசல் கொடுத்துருவான், ஃபுல் காசு எடுத்து வேலைக்காரனுக்கு கொடுத்துருவான். இப்ப இதுக்கெல்லாம் என்ன பண்ணிட்டான்? அந்த அறுபத்தாறு பர்சன்ட் நீ டிஸ்டர்பே பண்ண முடியாது, நீ நினைச்சாலும் அதை டச் பண்ண முடியாது. ஆனா ஆனா அது அந்த முப்பத்தி மூணு பர்சன்ட்டுக்குள்ள நீ வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வந்து அல்லாஹ் சொல்றான். அப்ப அந்த அடிப்படையில இந்த வசியத்துடைய இந்த ஆப்ஷனு இன்னும் இருக்கு. இப்ப இதுல அல்லாஹ் என்ன சொல்றான்? வசியத்து பண்ணிட்டீங்க, பண்ணும்போது அல்லாஹ் என்ன சொல்றான்? பின்னர் அதனை மாற்றி விட்டால். அல்லாஹ் பாரு எவ்வளவு புத்தி, அல்லாஹ்வுடைய அந்த இதுதான் அல்லாஹ்வுடைய வேதம்ங்கிறது பார்க்கணும். வசியத்தை பத்தி மொட்டையா பேசல. அடுத்து என்ன அங்க பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. போற வழி இப்ப நீ நானும் இன்னொருத்தனும் கோயம்புத்தூர் போறோம். போகும்போது நானும் அவன் மட்டும்தான் இருந்தோம். வரும்போது அங்க ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, செத்தான். கடைசியா நான் சொல்லிட்டேன் இப்படி இப்படி பண்ணுன்ட்டு. இப்ப நான் சொன்னதெல்லாம் யாருக்கு தெரியும்? அவனுக்கு தான் தெரியும். அவன் என்னங்கிறான் வந்த உடனே எனக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்க சொன்னாரு.
இப்ப என்னாச்சு? இப்ப இதுல இந்த இந்த சட்டத்துல இங்க ஒரு ஓட்டம் வந்துருச்சா? புரியுதா? எந்த சட்டம் யாரு போட்டாலும் மனிதர்கள் விஷயத்துல ஒரு ஓட்டை வரும். அப்ப அந்த ஓட்டையும் சேர்த்து எல்லாம் அடைக்கிறான். என்ன சொல்றான்? அதை கேட்டு யாரேனும் அந்த வசியத்தை கேட்டு பின்னர் அதனை மாற்றிவிட்டால் அதன் பாவம் அவ்வாறு மாற்றியவர்களை சாரும். அப்ப கேட்கிறவன் என்ன நினைப்பான்? இப்ப நீ கொடுக்க சொல்றீ, அப்ப அவன் சொல்றான், கூட போனவன் சொல்றான் அஞ்சு லட்ச ரூபாய் எனக்கு கொடுக்க சொன்னாருன்ட்டு. சுத்தி இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? அடப்பாய், இந்த அனாதை குழந்தை இருக்கு, அதை விட்டு போட்டு இந்த நாய்க்கு அஞ்சு லட்ச ரூபாய் தூக்கி கொடுக்குறானே அதை நினைப்பான்ல. போகும்போது இந்த ஜனாசாவை திட்டுவான். அப்ப அதெல்லாம் என்ன சொல்றான்? அந்த திட்டு இந்த நாய்க்கு உழுவும், இவனுக்கு உழுவாது. எந்த ஆங்கிள் எல்லாம் யோசிக்கிறான் புரியுது? இதெல்லாம் நம்மளால யோசிக்க முடியுமா? இத்தனை ஆங்கிள் அல்லாஹ் எப்படி யோசிக்கிறான் பாரு. சொல்லிட்டு எல்லாம் சொல்றான், நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் செவியுறுபவனாகவும் அறிவனாகவும். அவன் என்ன பேசுனான்னு என்ன தெரியும் நீ நினைச்சிடாதீங்க. அவன் உன் காதுல சொன்னான்ல, அது நான் கேட்டேன், அதனால கவனமா இருங்க, அறிவனாகவும் இருக்கான். ஆயினும் வசியத் செய்தவர் தெரிந்தோ தெரியாமலோ அநீதி இழைத்து விட்டார் என்று எவரேனும் அஞ்சி சம்பந்தப்பட்டவர் மத்தியில் இந்த விவகாரத்தை ஒழுங்குபடுத்தி விட்டால் அது அவர் மீது குற்றமாகாது. நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பு வழங்குபவனும் கருணை புரிபவனுமாக இருக்கிறான். இப்ப அதை வசியத்தை செய்யும் போது ஒருத்தன் அநியாயம் பண்றான். டேய், எல்லா சொத்தும் அந்த கோயிலுக்கு எழுதி வச்சிடறான், எல்லா சொத்தும் அந்த அனாதாசிரமத்துக்கு கொடுத்துறான், என் பொண்ணுக்கு நீ அஞ்சு பைசா தரக்கூடாதாங்கிறான். இப்ப அவன்கிட்ட நீ என்ன பண்ணலாம்? அட்வைஸ் பண்ணலாம். சாகும் போது ஏன்டா இப்படி போற, சாகிற அளவுக்கு ஆகி போச்சு, இந்த டைம்ல இப்படி நடந்துக்காத, அறிவோட நடந்துக்கோ, கோபத்தை கட்டுப்படுத்து, இப்படி எல்லாம் இருக்காத, போகும்போது நீ அல்லாட்ட போய் அப்ப அவனுக்கு என்ன பண்ணலாம்? அட்வைஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஏதாவது தப்பு நடந்துருச்சுன்னா வந்து கூட அது என்ன பண்ணலாம், சம்பந்தப்பட்டவங்க மத்தியில உட்காந்து இப்படி ஒரு பண்ணியிருக்கிறார், இது எனக்கு அநியாயமா தெரியுது, ஆனா உங்க அப்பா இதுதான் சொல்லியிருக்கிறார், இப்ப நீங்க என்ன பண்ணலாம், நீங்களே முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த, ஏன்னா அந்த பாவம் இவருக்கு போய் இவன் இவன் சொன்ன மாதிரி பங்கீடு போட்டா என்ன ஆயிரும், அது அதோட பெரிய பாவம் ஆயிரும். நம்ம கேக்குறது என்ன? அதனாலதான் எப்பயுமே ஒருத்தன் அநியாயம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டானா அவனுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஒத்துழைப்பு கொடுக்க கூடாது. அவர் முடிவு பண்ணிட்டாரு, இனிமே அவர் வீட்டுல முழிக்கவே மாட்டேன்னா என்ன பண்ணணும், அவன் முன்னாடி தான் கொண்டு போய் நிறுத்தணும். ஆஹ் எங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு, அவன் தம்பி இவ முடிஞ்சல முழிக்க கூடாதுன்ட்டாரு அப்படின்னு என்ன வரும், அந்த ஃபேமிலி வந்து இன்னும் நல்லா அறுத்து விடுறது. அந்த வேலையை வந்து பண்ணக்கூடாது. அதனாலதான் எப்பயுமே பாவம் செய்யும் போது என்ன பண்ணக்கூடாது, அந்த ரெக்கமெண்டேஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த அடிப்படையில இந்த சட்டங்களை புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேல்யூபிள் சட்டம். இதெல்லாம் கிண்டலும் பண்ணுவாங்க யாரு இதுல. இப்ப உதாரணத்துக்கு சொத்துரிமை வரும்போது தாத்தா பாட்டிக்கு வந்து குரான்ல வந்து சட்டம் இது இல்ல, சொத்து இல்ல. அதே மாதிரி பேரனுக்கு வந்து சொத்து இல்ல. அப்ப இந்த நாத்தியர்கள் இவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, என்ன நியாயமான இஸ்லாமுங்கிறீங்க? இப்ப பேரன், இப்ப உதாரணத்துக்கு ரெண்டு பையன் ஒரு அப்பாவுக்கு, ஒரு பையனுடைய குழந்தை ஒரு பையனுக்கு ரெண்டு குழந்தை, பையன் செத்து போயிட்டான். இப்ப அந்த குழந்தைகளுக்கு சொத்து கொடுக்க முடியாது, லீகலா கொடுக்க முடியாது. இப்ப இந்த வசியத் ஆப்ஷன் இருந்ததுன்னா முப்பத்தி மூணு பர்சன்ட் கொடுக்கலாம்ல, புரியுதா? யாருக்கு பையன் இருக்கும், அதாவது இருக்கிறவனுக்கு சொத்துரிமை இருக்கு. எப்படி பாரு, ரெண்டு பையன், புரியுதா இல்லையா? ஒரு தாத்தா, அவருக்கு ரெண்டு மகன்கள், அவங்களுக்கு அந்த ரெண்டு மகன்களுக்கும் ரெண்டு ரெண்டு குழந்தைங்க. இப்ப இந்த ஒரு மகன் செத்து போயிட்டான். அப்ப இந்த இங்க வந்து என்னாச்சு, தாத்தா கிட்ட இருந்து பேரன் தான் இருக்காங்க, பையன் அப்பா இல்ல. இவனுக்கு அப்பா இருக்காங்க. யாரு? இந்த ரெண்டு குழந்தை, சின்ன குழந்தைங்களுக்கு அந்த ஒரு அப்பா இருக்காரு தாத்தாவுக்கு கீழே. அப்ப இந்த தாத்தா செத்த சொத்து இந்த பையனுக்கு இந்த பையனுக்கு வந்துடும், பெரிய அப்பாவுக்கு வந்துடும். வந்துருச்சுன்னா அந்த குழந்தைங்களுக்கு போயிருமா? அப்ப இங்க லிங்க் கட் ஆயிருச்சுல்ல. அப்ப இங்க லிங்க் கட் ஆகும் போது சொத்துரிமை இல்லாம போயிரும்ல. இது இஸ்லாத்துல இப்படி ஒரு மிஸ்டேக் இருக்கே அப்படிங்கிற. தாத்தாவுடைய சொத்து பேரனுக்கு போகாது, டைரக்டா கனெக்ஷன் கிடையாது. ஆஹ் இல்ல. அப்போ இங்க ஒரு இஸ்லாத்துல வந்து ஒரு எரர் இருக்கே அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா அந்த எரர் வந்து எரர் கிடையாது. ஏன்னா இந்த ஆப்ஷன் ஓபன்ல இருக்குல்ல, முப்பத்தி மூணு பர்சன்ட் எந்த உரிமை இல்லாதவர்களுக்கும் தூக்கி கொடுக்கலான்ட்டு. அப்ப அந்த அடிப்படையில உங்களுக்கு டைரக்டா கொடுக்கலாம். தாத்தா சாகும் போது சொல்லிட்டு கொடுக்கலாம், இந்த குழந்தைங்களுக்கு இவ்வளவு போகணும், ஏன் இந்த பையனுக்கு எவ்வளவு குரான்ல இருந்து வருதோ சட்டப்படி அதை விட எக்ஸ்ட்ராவா இங்க போகணும், அதை கூட பண்ண முடியும். புரியுதா? அதான் சொல்றது, அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டுல எல்லாருமே கவனத்துல வச்சிருப்போம். ஆனா இது ரெகுலர் சட்டமாக்குனா ரொம்ப ரேர் தானே. அப்பா இருக்கும்போது பையன் சாவறது ரேர் தானே. அப்பா இருக்கும்போது எல்லா ஃபேமிலியிலும் என் பையன் செத்து போயிட்டான்னு நாலு பேர் உட்காந்துட்டு இருக்காங்கன்னா, ஆயிரத்துல ஒரு லட்சத்துல ஒரு ஃபேமிலியில தான் ஒரு பையன் சாவான். அந்த பையனுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கும். அது ரொம்ப ரேர் கேஸ். அதை டெய்லி போட்டா ஒவ்வொரு ஃபேமிலிக்கு போட்டா என்ன ஆகும்? அப்ப அல்லாஹ் ஒரு சட்டம் நமக்கு சொன்னாலும் அதுல மீனிங் இருக்கும், ஒண்ணு வேணான்னு அல்லாஹ் விட்டாலும் அதுல மீனிங் இருக்கும். எந்த ஆங்கிள் எடுத்து பார்த்தாலும் நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் இருக்கும். இதை கரெக்டா புரிஞ்சுக்கணும்.